உங்கள் வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் கொண்டு வரணும்னு சொன்னேன்ல, அதை எப்படி கொண்டு வரதுன்னு இப்போ சொல்லித்தரேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்று ஒன்றா நோட் பண்ணிக்கோங்க. சிங்கில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. பாத்திரங்களை நல்லா தேய்ச்சிட்டு ஜம்முன்னு ஒரு டப்பில் கவுத்து வைங்க. நேராக கிச்சனுக்கு வரும்போது உங்கள் மனசு குதூகலமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அப்படியே வேலை செய்கிறது. ஒரு டம்ளர் தண்ணியாவது தெளித்து ஒரு சின்ன கோலம் போடுங்க. உங்கள் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வேணுமா வேணாமா? நீங்கள் கடன் அடைக்கணுமா வேணாமா? உங்களுடைய ஒரு மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்கும். அந்த மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக அமைகிறது. நீட்டாக இருக்கணும் வீடுங்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அப்படியே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தாதான் அந்த வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சம் வரும். இந்த விஷயங்களை பண்ணுங்க, உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். Take1Bakthi நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கொடானு கோடி நமஸ்காரம். போன வீடியோவில் சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், உங்கள் வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் கொண்டு வரணும்னு சொன்னேன்ல, அதை எப்படி கொண்டு வரதுன்னு இப்போ சொல்லித்தரேன். அருமையாக வச்சுருக்கீங்க வீட்டை, நல்ல க்ளீன். ஆனால் சில பேர் வீட்டில் க்ளீனிங்கே இருக்காது. எப்படி அந்த வீடை வச்சுக்கணும்னு ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லித்தரேன். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்று ஒன்றா நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் அப்படியே வரிசையாக பாருங்கள். முதல்ல கிச்சனை பாருங்கள். மேடை நீட்டாக இருக்கணும். கேஸ் அடுப்பை தொடச்சி வைக்கணும். ஒரு பருக்க சிந்தினா கூட சாதில் இந்த கஞ்சி சிந்துறது, இந்த சட்னி சிந்துறது, இதெல்லாம் சிந்திருக்கும். நல்லா கேஸை போட்டு தொடச்சிருங்க. நல்லா கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த கேஸ் அடுப்பை வைத்திருக்கக்கூடிய மேடை அங்கங்கே சிந்தி சிந்தி அசிங்கமாலாம் இருக்கக்கூடாது. அதை ஒரு லிக்விட் போட்டு அழகாக க்ளீனாக தொடச்சி வச்சிருங்க. இப்போ தான் நிறைய கிச்சன் டவல் வருது. நீட்டாக தொடச்சி கிடச்சி அழகாக வைங்க. மூன்றாவது, ஷிங்கில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. பாத்திரங்களை நல்லா தேய்ச்சிட்டு ஜம்முன்னு ஒரு டப்பில் கவுத்து வைங்க. நான்காவது, அந்த மேடையை தொடச்சிங்கல்ல, அந்த கிச்சன் டவலை நல்லா அலசி, ஏதோ க்ரீன் சோப்போ ஏதோ போட்டு அலசி நல்லா வாசனையாக நல்லா அலசி புழிஞ்சு காய வைங்க. 4 விஷயங்களை கரெக்டாக பண்ணுறீங்களா? பார்த்துருங்க. நைட்டு போகிறதுக்குள்ளே இதெல்லாம் பார்த்துருங்க. பார்த்தாச்சா? அப்புறம் கிச்சனில் எந்த குப்பையும் கீழே இருக்கக்கூடாது. அஞ்சாவதா, குப்பைகள் எல்லாம் அள்ளி அள்ளி நீட்டாக அழகாக போட்டுருங்க. இது நைட்டு செய்யக்கூடியது. நைட்டு போய் படுத்துருங்க. காலையில் ஏந்திரிச்சோன்னே நேராக கிச்சனுக்கு வரும்போது உங்கள் மனசு குதூகலமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அப்படியே வேலை செய்கிறதுக்கு. வாசலுக்கு போங்க.
வாசல்ல போய் தண்ணி தெளித்து கோலத்தை போடுங்க. என்னங்க எங்க இது அப்பார்ட்மெண்ட்டுங்க, வீடு வீடு பக்கத்து, பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணியாவது தெளித்து ஒரு சின்ன கோலம் போடுங்க. உங்கள் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வேணுமா வேணாமா? நீங்கள் கடன் அடைக்கணுமா வேணாமா? இஎம்ஐயில் வீடு ஓடுதா, கார் ஓடுதா? ரெண்டும் இஎம்ஐயில் ஓடுது. நீங்கள் கடன் அடைச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஏன் நீங்கள் வந்து இந்த கோலம் போடக்கூடாது? கோலம் போடுங்க, வாச தெளித்து லைட்டாக ஒரு கோலம், சின்னதாக சின்னதாக ஒரு இழை போட்டால் கூட போதுங்க. கோலம் போட்டிங்களா? தலைவாசலில் இந்த காலை வச்சு வருவோம் இல்லையா, அதை நல்லா தொடச்சிட்டு தண்ணியை போட்டு தொடச்சிட்டு சின்ன ஒரு இழை கோலத்தை போட்டு நேராக உள்ளே வந்துருங்க. கதவை சாத்திட்டு வந்துருங்க. சரி, காலைல கோலம் எத்தனை மணிக்கு போடணும் அப்படின்னா முடிஞ்சால் 5 to 6 பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு வந்து பாருங்கள், உங்களுடைய ஒரு மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்கும். அந்த மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக அமைகிறது. ஏன்னா வீடு நீட்டாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், எல்லா வீடும் டபுள் பெட்ரூம். ஒன்னே ஒன்று செய்வாங்கங்க, காஞ்ச துணியை கொண்டு வந்து மொத்தமாக போடுவாங்க, மடிக்க கூட மாட்டாங்க, வேணுங்கிறத உருவி எடுத்துப்பாங்க. ஏன் அப்படி? உங்களுக்கு முடியலையா? நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாபுக்கு போகிறீங்களா? யாராவது ஒருத்தரை மெய்டு வைங்க, மடிச்சு கொடுங்கன்னு சொல்லுங்கள். யாரையா அவங்களுக்கு ஒரு நீங்கள் சம்பளம் கொடுத்த மாதிரி ஆகும் இல்லையா? நீட்டாக இருக்கணும் வீடுங்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அப்படியே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தாதான் அந்த வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சம் வரும். நிறையா பேர் வீட்டில் சோஃபா இருக்கும், அழகாக இருக்கும், களைஞ்சு போய் கிடக்கும். இந்த மாதிரி இருக்கவே கூடாது. காலையில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சோஃபா துணிகளெல்லாம் நீட் பண்ணுங்கள். காலையில் முடியலன்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீட் பண்ணணும். ஹால்ங்கிறது வந்து ஒரு அருமையாக இருக்க வேண்டும். ஹால் அருமையாக இருக்கணும். அங்கே யாராவது ஒரு கெஸ்ட் வந்து உட்காந்தா கூட, பாடா உங்கள் வீட்டில் வந்து உட்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது சாட்டி, ஏதோ மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னாக்கா அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தான் நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ வீடு பரிகாரம் பண்ணி வாங்கிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியாக ஆயிட்டேன், ஆனாலும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க மாட்டேங்குதே. இந்த விஷயங்களை பண்ணுங்க, உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், இஎம்ஐலாம் சீக்கிரம் முடியும். லக்ஷ்மி கடாட்சம் எதுக்கு தேவை? எதுக்கு தேவை? ஹெல்த் அண்ட் வெல்த், அவ்வளோதான்.
உடம்பு நன்னா இருக்கணும், பணம் வரணும், அதுக்கு லக்ஷ்மியோட கடாட்சம் வேணும். அந்த லக்ஷ்மியோட கடாட்சம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பரிகாரங்களை நம்ம பண்ணணும். இது பரிகாரமே இல்லைங்க, ரொட்டீன் ஒர்க்குங்க. இந்த ஒர்க்கை நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், வேலைக்கு போகிற விஷயத்துல எல்லாத்தையும் மறந்துட்டோம். அந்த காலத்தில் நம்ம உங்கள் அம்மாக்கள் பாட்டிக்கள்லாம் அப்படி தானே பண்ணாங்க. சாணியில் போட்டு முழுகுவாங்க, அழகாக கோலம் இடுவாங்க. காலங்காலத்தில் அவங்களோட வேலையே இதுதான். ஒரு அரை மணி நேரம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்கள? நம்ம என்ன பண்ணோம், இப்போ அப்படியே லைஃப்பை சேஞ்ச் பண்ணோம், சிட்டி லைஃப்பில் உட்காந்தோம், எல்லாத்தையும் மறந்தோம். இப்போ லக்ஷ்மி கடாட்சத்தை தேடி அலையிறோம் நம்ம, உண்மைதானே? அப்போ சில விஷயங்களை நாம் மறந்து போனதால நம்ம விட்டு விலகி போனதெல்லாம் இதெல்லாம். அப்போ விலகி போனதை நம்ம கிட்ட வரணும்னா மறந்து போனதை நினைக்கணும், ரைட்டா? அப்போ இதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், உங்கள் வீடு சுபீட்சமாக இருக்கும். அப்போ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சதுன்னா வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உண்மையா இல்லையா? அப்ப நீங்கள் செய்யுங்க, அருமையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் அருமையாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று வீடியோ பாருங்க. இந்த லக்ஷ்மி கடாட்சத்தை சீக்கிரம் வரத்துக்கான வழிவகைகளை திரும்பி நான் சொல்லித்தரேன், அதை கண்டினியூ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். Take1Bakthi நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.